ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இது வந்து சீரியல் வீடியோ வந்து கிடையாதுங்க. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் ஒரு இஷ்யூ வந்து நடந்தது இல்லையா? அதாவது கமலா வந்து ஈஸ்வரி பாட்டி வந்து பொட்டு வச்சுக்க கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்கல்ல. இந்த விஷயத்த சீரியலை பார்க்கும்போதே நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, அப்போ நிஜத்தில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத பற்றி ஒரு சின்ன வீடியோ தான் இது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. அவங்களோட ரிலேஷன் ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க, ரொம்ப சின்ன வயசு தான். அவங்க ஒய்ஃப் வந்து இப்போ பாவம் தனியாக நிற்கிறாங்க, ரெண்டு குழந்தைங்க, அதில் ஒன்று வந்து கை குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது அங்கே செஞ்ச சடங்கு அப்படின்ற பேரில் செஞ்ச சில விஷயம்லாம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லும்போது என்னால் அதை ஏற்றுக்கவே முடியலைங்க. ஏன்னா இப்படியெல்லாமா நடக்கும், ஏன்னா இந்த மாதிரிலாம் செய்ய சொல்லி எந்த சாமி வந்து சொல்லுச்சு, இல்லை யார் வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு இழப்பு வந்து நடந்ததுக்கப்புறம் ஏற்கனவே அந்த பொண்ணு வந்து ரொம்ப உடஞ்சி போயிருப்பாங்க. நம்ம என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு நிற்கிற இடத்துல சடங்குன்ற பேரில் நம்ம பண்ணுற சில விஷயம்லாம் ரணம் ரணமாக இருக்குங்க. அது என்ன சடங்குன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? இறந்ததுக்கப்புறம் வந்து இந்த காரியம் பண்ணுவாங்க இல்லையா, பதினோராவது நாள் பதிமூணாவது நாள் காரியம். அப்போ வந்து ஒரு சடங்கு வந்து இருக்காமா. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தாலி வந்து இது பண்ணுறதுக்கு முன்னாடி, எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்கள வந்து ஒரு ரூமில் உட்கார வச்சுருவாங்களா. பக்கத்தில் யாரோ ஒரு பாட்டி வந்து வயசானவங்க அந்த பொண்ணுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்காக உட்கார வச்சுடுவாங்க போல். அப்போ வந்து அந்த சம்மந்தி வீடு, அம்மா வீடு, அப்புறம் யார் இருக்கலாம் அந்த முறை செய்கிற பழக்கம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து புடவை வந்து போட்டுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட வந்து பொட்டு வச்சுக்கணுமா. அந்த பொட்டு வந்து வைக்கும்போது குங்குமம் குங்குமம் வந்து வச்சு விடணுமா. அதாவது கடைசியாக அவங்க லைஃப்பில் அப்போ தான் குங்குமம் வந்து வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு கையால் மற்றவங்க வயசானவங்க சின்னவங்க எல்லாருமே லேடிஸ் வந்து பொட்டு வச்சுப்பாங்க போல இருக்கு. அந்த குங்குமத்தை வந்து அவங்களுக்கு வைக்கும் போது இந்த பொண்ணும் அழக்கூடாதான், அந்த பொட்டை வச்சுக்கிறவங்களும் வந்து அழக்கூடாதான். பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிற பாட்டி வந்து அழாம வைமா, அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்ல அப்படின்னு வேற சொல்லுவாங்களாங்க. என்ன ஒரு கொடுமையான இன்சிடென்ட் பாருங்க. இப்படி ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டப்போ என்னால் இந்த ஆதங்கத்தை வந்து ஏற்றுக்கவே முடியல. இப்படி ஒரு விஷயம் வந்து செய்யணுமா, யோசிச்சு பாருங்க. அப்போ வந்து என் ஃப்ரெண்டோட அத்தை அவங்க வந்து சொன்னாங்களாம், எங்கள் காலத்தில் தாம்மா இதெல்லாம் வந்து எங்களால் நிப்பாட்டவே முடியாமல் போயிடுச்சு, அட்லீஸ்ட் உங்கள் காலத்துலையாவது இந்த மாதிரி கொடுமையான சடங்கெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்னு அவங்க அத்தை வந்து சொல்லியிருக்காங்க பாருங்க. அப்போது அந்த பொண்ணோட வலி என்னன்றது அவங்களுக்கு எப்படி புரிஞ்சிருக்கும் பாருங்க. ஏஜானவங்களுக்கே இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணும்போது நம்மளை மீறி அந்த அழுகை வந்து வரும். நம்மளோட பெட்டர் ஹாஃபாக இருந்தவங்க கூட இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்பையும் அது வந்து ஒரு சின்ன பொண்ணு கை குழந்தை வச்சிட்ருக்காங்க, அவங்கள வந்து உட்கார வச்சு குங்குமம் வைக்க சொல்கிறது, அதுவும் அவங்க கையால் அவங்களுக்கு வந்து குங்குமம் வைக்கிறது, அவங்கள வந்து நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறதா. என்னங்க இது ஒரு சடங்கு நான் கேட்குறேன். இந்த மாதிரி கொடுமையெல்லாம் யார் கண்டுபிடிச்சது? இன்னும் ஏன் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கணும்? இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கணவன் வந்து இறந்ததுக்கப்புறம் பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் நிறைய இடத்துல வந்து மாறியாச்சு, மாற்றிட்டாங்க. வேணாமா, நீ வந்து நீயா இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி இப்போது நிறைய யூடியூப் சேனல்ஸ்லலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா சிலர்லாம் இருக்காங்க, கணவன் இல்லாதவங்க. அவங்க வந்து அவங்க வந்து வீடியோஸ் போடும்போது அவங்க மேக்கப் பண்ணிவிட்டு பொட்டு வச்சுட்டு வர்றதெல்லாம் எவ்வளவோ பேர் பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. புருஷன் இல்லைன்னதும் ஆட்ரா பாரு, இவளுக்கு இதெல்லாம் தேவையா, பாவம், அப் அவங்க இறந்த புருஷன் வந்து பாவம் தப்பிச்சிட்டான் அவன், இல்லைன்னா இவட்ட வந்து லோல் போட்டுட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரியான வார்த்தைலாம் அவங்களுக்கு வந்து எவ்வளோ ஹர்ட் ஆகும். அதே மாதிரி தான் இன்னொரு விஷயமும் சொன்னாங்க என்னோடய ஃப்ரெண்ட். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இன்னொரு இடத்துல வந்து படித்தாங்களாம். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இறந்தவருக்காக மாலை வாங்கிட்டு வரீங்கல்ல, அந்த மாலை வாங்குற காசை வந்து இந்த உண்டியலில் வந்து போட்டுருங்க. ஏன்னா அது வந்து அந்த ஃபேமிலிக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரரூவா வாங்கி மாலை போட்டால் கூட அது வந்து ஒரு இடத்துக்கு தான், குப்பைக்கு தான் போக போகுது. ஆனால் அதே பணம் அந்த குடும்பத்தோட ஏதாவது ஒரு செலவுக்கு, ஒரு சாப்பாடு செலவுக்காகட்டும், அந்த குழந்தைங்களோட படிப்பு செலவுக்காகட்டும், எதுக்காவது ஒன்று உபயோகப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களாம். இந்த விஷயம் உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். ஏன்னா அவங்க இறந்தவங்க இறந்துட்டாங்க, ரைட், கஷ்டம்தான், இல்லைன்னா சொல்லலை. வாழ வேண்டிய பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணை வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டாமா? இந்த மாதிரியான சில ந முன்னோக்கி யோசனை பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி இன்னும் அந்த சாஸ்திரம் சடங்கு அப்படின்ற பேரில் ரணமாக்குறவங்களும் இருக்காங்க. எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இன்னொன்று என்னென்னா, கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கி அந்த குழந்தைங்களுக்கு ஒரு கல்யாணம் அப்படின்னு பண்ணுவாங்க. அது வரைக்கும் அந்த குழந்தைங்களுக்காகவே உயிர் வாழ்ந்து நொந்து பிரச்சனைகளை பலங்களை பார்த்து எல்லாத்தையும் தாண்டி எல்லாரையும் பொறுத்து போய் எல்லாத்தையும் கடந்து ஒரு கல்யாணம் அப்படின்னு வந்து நிற்கும் போது அந்த அம்மாவை மேடையில் நிற்க விட மாட்டேன்றாங்கங்க. நீ கீழேயே இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ ஒரு வேதனையாக இருந்திருக்கும். உண்மையிலேயே சொல்கிறேன், இது நடந்த ஒரு இன்சிடெண்ட்டுங்க, நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு. அதாவது எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு சொந்தத்துலேயே நடந்த இன்சிடெண்ட்டு. சின்ன வயசுலேருந்து அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய ஆளாக்கி கொண்டு வந்தாங்க. அவ அவளுக்கு வந்து ஒரு நல்லது நடக்குது. தாலி கட்டும்போது கூட இல்லைங்க, என்கேஜ்மெண்ட் அப்போது ரிங் மாற்றுவாங்கல்ல, அப்போ கூட அவங்கள வந்து ஸ்டேஜில் விடலைங்க. இல்லை இல்லை நீ கீழேயே இரு, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னாங்க. கீழே நின்று அந்த அம்மா வந்து அதை பார்க்குறாங்க. எப்படி இருந்திருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி தாலி கட்டும்போதும் அவங்க அங்கே இல்லை, கீழே இருந்து பார்த்துட்டு அந்த பொண்ணு கழுத்தில் தாலி ஏறினதும் அழுதாங்க பாருங்க ஒரு அழுகை. சுற்றி இருந்தவங்க நாங்கள் எல்லாருமே அழுதுட்டோம். ஏன்னா அவ்வளோ நாள் அவங்க மனசில் வச்சுட்டு இருந்த அந்த வலி வேதனை அது எல்லாமே ஒரு செகண்ட் அப்படியே பஸ்ட் ஆயிடுச்சு. அப்படி ஒரு அழுகை. அதாவது நான் அந்த இவங்க அம்மா அழறதை பார்த்துட்டு அந்த பாப்பா அழறா, நம்ம அம்மா அழறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க எவ்வளோ ஒரு கஷ்டத்தை கடந்து அந்த லைஃப்பை வந்து அந்த பொண்ணுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ வார்த்தைகளை வந்து வாங்கியிருப்பாங்க. அவங்க அவங்க ஹஸ்பண்ட் இறந்த புதுசில் பொட்டு வச்சுட்டு போனதுக்கு அவங்க மாமியாரே சொன்னாங்க, இந்த மாதிரி நீ பூலாம் வச்சுக்கோமா, நீ உனக்கு சின்ன வயசு தாம்மா ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனைக்கும் அவங்க வந்து கேட்டாங்க, நீ இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கோ அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, என்னோட லைஃப் இவங்கள தான், எனக்கு இதுவே போதும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் வந்து அவங்க மாமியார் ஓகே சொன்னதுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா, சுற்றி இருக்கிறவங்க இதெல்லாம் உனக்கு தேவையா, புருஷனே இல்லை உனக்கு என்ன பூ, அது என்ன இவ்வளோ பெரிய பொட்டு வைக்கிற, வைக்கிறதா இருந்தால் சின்னதாகவே, இந்த வார்த்தையெல்லாம் கடந்து வந்தாங்க. நடந்த நிஜத்தை நான் வந்து சொல்லிகிட்ருக்கேங்க. இதெல்லாம் வந்து கடந்து வந்தாங்க. அப்புறம் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஏதாவது சம்பாரிச்சாதானே சொல்லுங்கள், சம்பாதிக்கணும்ல. அதுக்காக வண்டி ஓட்டுறது அவ்வளோ மஸ்ட்டாக இருந்தது. ஸோ அவங்க வந்து டூ வீலர் ஃபோர் வீலர் ரெண்டுமே கற்றுக்க போனாங்க. அந்த ஃபோர் வீலரை கற்றுக் கொடுத்தது ஒரு தாத்தா தாங்க. ஆனால் அதுக்கே அக்கம் பக்கத்தில் என்ன பேச்சுன்றீங்க, எல்லாத்தையும் மீறி லைசன்ஸ் எடுத்தாங்க. யாருங்க இப்போ அந்த பொண்ணு கல்யாணம் யார் வந்து பார்ப்பாங்க, யார் வந்து செஞ்சாங்க, இந்த பேசுனாங்களே இவங்கெல்லாம் வந்து அம்மா நீ கஷ்டப்படுறம்மா உனக்காக நாங்கள் இருக்கோம்மா வந்து செஞ்சாங்களா? ஒரு லேடிங்க, ஒரு லேடி, அயன் லேடி. நான் கண்ணால் பார்த்த ஒரு எக்ஸாம்பிள். உண்மையிலே நான் வந்து அவ்வளோ ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். எல்லாத்தையும் கடந்து அந்த பொண்ணை வந்து கரையேற்றுனாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. நிஜமாவே ஒரு சாதனை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்குதுங்க. ஏன்னா இப்போது சடங்குன்ற பேரில் யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்களுக்கும் ஒரு மனசுன்றது இருக்குது. இப்போது பாக்யலட்சுமி சீரியலில் நம்ம பார்த்தது ஒரு சீனாக இருந்தாலுமே அந்த பெயின்ன்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? அவங்க வாழ்க்கையே இழந்து நிற்கிறாங்க. அதில் அந்த பொட்டு வைக்காதீங்க, பூ வைக்காதீங்க, இங்கே போகாத, அங்கே போகாத, வாசலில் வந்து நிற்காத, அவங்க கிட்ட பேசாத, இவங்க கிட்ட பேசாத, நீ எதுக்கு வீட்டை விட்டு வெளியே போகிற, ஏன் வீட்டுக்குள்ளேயே இரு, ஒரு வருஷத்துக்கு வீட்டை விட்டு வெளியே வராத, அங்கே போகாத, நல்ல விஷயத்துக்கு முன்னாடி வந்து நிற்காத, நீ அதெல்லாம் தொடாத, செய்யாத, என்னென்ன வார்த்தைங்கங்க. ஏங்க பொண்ணுங்களை பொண்ணுங்களாவே பார்க்க மாட்டேன்றாங்க? இவ்வளோ இது பேசுகிறாங்கல்ல எல்லாருமே. எத்தனை குழந்தைங்கள வந்து சீரழிக்கிறாங்க, பெண் குழந்தைங்கள. அவங்களெல்லாம் போய் கேளுங்களேன். அவங்களெல்லாம் போய் நல்லா நாக்கை வந்து நிற்க வச்சு நாக்கை பிடுங்குற மாதிரி கேளுங்களேன். அதெல்லாம் செய்யாமல் ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கிற ஒருத்தவங்களை வந்து ஏங்க மறுபடியும் மறுபடியும் வந்து ரணப்படுத்தணும்? இந்த ஒரு விஷயத்தை தான் நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஏன்னா எனக்கு எபிசோடை பார்க்கும்போதே ஆல்ரெடி ப்ரமோலேயே காட்டினாங்க. அதுவும் இன்றைக்கி அந்த கமலா வந்து பேசின டயலாக்லாம் பார்த்ததும் இந்த விஷயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லியே ஆகணுன்றதுக்காகவே தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். நம்ம வந்து வளர்ந்து வர சமூகம், படித்த சமூகம், நாகரீகமான சமூகம் அப்படி இப்படின்னு சொன்னாலும் இன்னும் இருக்கிற சில கஸ்டம்ஸ் எல்லாம் மாறாமலே தாங்க இருக்குது. அது மாறினாதான் உண்மையிலேயே வந்து இப்போ வந்து சொல்கிறாங்கல்ல, பொண்ணுங்க ஒழுங்காக இருந்தால் பசங்க ஏன் தப்பு பண்ண போகிறாங்கன்னு அசால்ட்டாக சொல்கிறாங்க.
நாங்கள் ஒழுங்காக தாங்க இருக்கோம், எல்லாமே பார்க்குற பார்வையில் தான் இருக்குது. நாங்கள் வெளியில் வர ஆரம்பித்தாச்சு, வேலைக்கு போக ஆரம்பித்தாச்சு. ஆனால் எங்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய நீங்கள் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு தரீங்களா? இல்லை. அதுதான் எங்களுக்கு வேண்டியது, பாதுகாப்பு. அதே மாதிரி சுயமரியாதை. எங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்குது, எங்களை வாழ விடுங்க, நாங்கள் வந்து எங்கள் வாழ்க்கையை பார்த்துக்குறோம். இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்காங்கன்னா அவங்கள மேலே மேலே வேதனைப்படுத்தாதீங்க. நீங்கள் பேசாமல் இருந்தாவே அவங்க அதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்க. சடங்குன்ற பேரில் யாரையும் சங்கடப்படுத்தாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். Thank you friends.